Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் தினம் தினம் ஒவ்வொரு வார்த்தைகளை உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மோடு பேசுகிறது நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், உபாகமம் முப்பத்தி ரெண்டு பனிரெண்டுல ஒரு வார்த்தை இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார், அந்நிய தேவன் அவரோடு இருந்ததில்லை. கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார் என்று சொல்லப்படுறது. இது நடந்த இடங்கள் வனாந்தரத்திலே உள்ள காரியத்தை பற்றி சொல்லப்படுறது. எகிப்திலிருந்து புறப்பட்டு அவர்கள் கானானுக்கு செல்லும் பொழுது கானானுக்கு பக்கத்துல வந்துட்டாங்க. இப்பொழுது அங்கே சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை என்ன, எப்படி கர்த்தர் நடத்தி கொண்டு வந்தார்? அங்கே சொல்லும் பொழுது மோசே பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். அநேக ஏறத்தாழ நாற்பது வருஷ காலம் ஆக போகிறது. அநேகர் வந்தவங்க அநேகர் மரித்து விட்டார்கள். புதிதாய் நிறைய பேர் பிறந்தார்கள் வனாந்தரத்தில். அவர்களுக்கு ஆண்டுடைய வார்த்தையை பற்றி சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க ஆஹ் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே கட்டளையிட்டபடினாலே, எப்படி வந்தோம், எப்படி நாம் இங்கே வந்தோம், நாம் யார், நம்முடைய தேவன் யாருன்னு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. அந்த சமயத்துல தான் பாருங்க, பிற்காலங்களில பிறந்தவர்களுக்கு தாய் தகப்பன்மார் சொல்லிக் கொடுக்கும்போது அவர் சொல்றாரு, எப்படி நம்ம அங்க வந்தோம்னா, கழுகு தன் கூட்டை கலைத்து அதை அசைவாடி குஞ்சுகள் மேல அசைவாடி, அது மேல வசனம் சொல்லப்பட்டிருக்குது, அவன் சட்டை மேல சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் சுமந்து வந்தார். பாருங்க, அந்த அந்த கழுகு எப்படி குஞ்சுகளை ரெடி பண்ணி சட்டை மேல வச்சு அப்படியே பறந்து போய் அப்படி மேலே கொண்டு விட்டுரும். அது பறக்க அது படிச்சு கொடுக்கும். அந்த மாதிரி பறக்கிறது போல உங்களை சட்டை மேல தூக்கி சுமந்து கழுகுகள் வருகிறது போல உங்களை தூக்கி சுமந்து வந்தார் என்று சொல்லிட்டு, கர்த்தர் ஒருவர் தான் நம்மளை வழி நடத்தினார் என்று சொல்லி கர்த்தரை குறித்து சொல்றாங்க. ஏன்னா இங்க நாட்கள்ல என்ன, நான் நாட்கள் வர வழிகளிலே நிறைய ஜனங்களை சந்திக்கிறார்கள். நிறைய குரூப்பு குரூப்பான ஜனங்கள் இருக்கிறாங்க. அந்த நாட்களிலே அவங்களுக்கு வித்தியாசமான தேவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. புது புது தேவர்கள் எல்லாம் வணங்கிட்டு இருக்காங்க. குனிஞ்சது நிமிர்ந்தது எல்லாம் வணங்குறாங்க. அப்பொழுதும் பாருங்க, இதெல்லாம் பண்ணது யாருன்னு இந்த சின்ன பிற்காலத்தில் வருகிற மக்களுக்கு தெரிய வேண்டும். அநேகருக்கு பாருங்க தெரியாது. அப்போ இவர் சொல்லிக் கொடுக்கணும், அதைத்தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோடு இருந்தில்லை. அவரோட வேற யாரும் கிடையாது, கர்த்தர் தான் வழி நடத்தினார் என்கிற நம்பிக்கையை சொல்லி கொடுக்குறாங்க. பாருங்க, அப்பா அம்மா சொல்லிக் கொடுக்கணும். இது அப்பா, இது அம்மா, இது சொந்தக்காரர் சொல்லிக் கொடுக்கறது யார்? அம்மா சொல்லிக் கொடுப்பா.
அதே போலதான் பெற்ற பிள்ளைகளுக்கு நம்மை நடத்தினவர் யார்? நாமெல்லாம் கஷ்டப்பட்டு அழுது கொண்டிருந்தோம். ஓ, எகிப்துக்கு அடிமையா இருந்து வேலை செய்து செய்து சாப்பாடு இல்லாம கூக்குரல் இட்டு அழுது கொண்டிருக்கும் பொழுது அந்த சத்தத்தை ஒருவர் கேட்டு ஒரு ஆ ஒருவரை அனுப்பினார், மோசே அனுப்பினார். சோதரன் இப்படித்தான் அப்படி அனுப்பி இப்படி கொண்டு வந்து இன்னைக்கு நம்ம இங்க இருக்கிறோம், நான் கானானுக்கு போக போறோம். அதுல இதுவரையில நம்ம நடத்தி வந்தவர், நமக்கு தண்ணீர் கொடுத்தவர், நமக்கு எல்லாவற்றையும் பண்ணவர், செங்கடலில் இரண்டா பிளந்தவர், மன்னாவை கொடுத்தவர் கர்த்தர் ஒருவரே வழி நடத்தினார் என்று சொல்லுகிறார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, அந்த ஜனங்களுக்கு தெரிய வேண்டும். இதைத்தான் இந்த நாட்களில் ஆண்டவர் நம்ம பார்த்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நமக்கு தெரியணும் யார் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள், யார் மூலமா இந்த காரியங்கள் சேர்ந்து. காலையில் அருமையானவர்களே, நம்ம ஏதோ நடக்கிறோம் போகிறோம், நான் சம்பாத்தியம் பண்றேன் பொழைக்கிறேன், எனக்கு யார் இருக்கான்னு நினைக்காதீங்க. நம்ம செஞ்சு நம்ம நம்ம வேலை செஞ்சு நம்ம சாப்பிட்றதே பெரிய ஆசீர்வாதம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா அப்படின்னாலே கர்த்தர் ஒருவரே வழி நடத்தினார் என்று சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறத நம்ம வாசிக்கிறோம். இந்த நாளிலே அருமையானவர்களே, நம்மை நடத்தினது யாரு, நம்ம இம்மட்டும் நடத்தினவர் யாரு என்பதை ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க. வேற யாரும் நம்ம நடத்தல, எந்த உதவியும் இல்லை, எந்த பக்கத்து நாட்டு ராஜா அந்த ராஜா எல்லாம் உதவி செய்யல, அவங்க தேவர்கள் எல்லாம் நமக்கு வந்து உதவி செய்யல, அந்த தேவனோடு யாரும் இருந்ததில்லை, தேவன் ஒருவரே அவர்களை வழி நடத்தினார். இன்றைக்கு உங்களையும் அவர் தான் வழி நடத்துவார் என்று சொல்லிக் கொடுங்க. இந்த நாட்கள் அருமையான கால வேளையிலே நாம் அறிய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கர்த்தர் ஒருவர் தான் நம்மை வழி நடத்துகிற தேவன். நமக்கு எல்லா தேவைகளையும் சந்திக்க, எப்படி இஸ்ரவேல் முப்பது லட்சம் மக்களுக்கு சாப்பாடை கொடுத்து தண்ணியை கொடுத்து அவர் தங்கத்தை தங்கத்துக்கு கூடாரத்தை கொடுத்து அவர்கள் பகல்ல பங்க வெயில் அடிக்கும் போது அவர்களை மேக ஸ்தம்பத்திலே அவர்களை கொண்டு வந்து இந்த இரவிலே ஒரு அக்கினி ஸ்தம்பத்தை கொடுத்து வெளிச்சத்தை கொடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா நன்மைகளையும் செய்து கொண்டு வந்த ஒரு தெய்வம் இன்றைக்கு நமக்கு அதை செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்பதை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுப்பதை கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு நாம ஏதோ நம்ம நல்லா படிக்கிறோம், படிச்சு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்ணதுனாலதான் நம்ம இந்த மாதிரி இருக்கிறோங்கிறத சொல்லிக் கொடுக்காம, தேவன் நமக்காக எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். நம்முடைய கையிட்டு செய்கிற வேலைகளெல்லாம் ஆசீர்வதித்து அனுக்கிரகம் பண்ணுகிறார். அவருடைய ஆசீர்வாதம் இல்லாவிட்டால் ஒன்றுமில்லை என்பதை சொல்லிக் கொடு. அப்போ கர்த்தர் ஒருவரே அவரை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோடு இருந்ததில்லை. கர்த்தர் ஒருவர் தான் நடத்துகிறவர். இன்றைக்கு புரிஞ்சு கொள்ளுங்க, நம்முடைய சாமர்த்தியமோ நம்முடைய பிரயாசமோ நம்முடைய காரியமோ எதுவும் அல்ல. தேவன் ஒருவர் நம்மோடு இராவிட்டால் நம்ம எங்கேயோ போயிருப்போம், எப்படியோ அலைந்திருப்போம், எங்கெங்கெல்லாமோ ஓடி இருப்போம். சோத்திரம், தேவன் ஒருவர் நம் நடத்தினார். இன்றைக்கும் இந்த கால வேளையிலே அவர்தான் உங்களை நடத்துகிற தேவன். எப்படிப்பட்ட பிரச்சனை உங்க வாழ்க்கையில் இருந்தாலும் அவரை இஸ்ரவேலை நடத்தி கொண்டு வந்தவர் உங்களை நடத்த வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தர் ஒருவரே தேவன் ஆண்டவரே. யாரு நடத்துறா அவங்ககிட்ட தான் போய் கேட்கணும். அதான் ஆசீர்வாதம் உண்டு. நம்ம யாரெல்லாமோ போய் கேட்டுட்டு இருக்கிறோம். அங்க என்னடா அவங்க பண்ணுவாங்களா, இவங்க பண்ணுவாங்களா, பண்ணுவங்கிட்ட கேட்டா விற்கிறவங்ககிட்ட போய் கேட்டாதான் வாங்க முடியும். விற்காதவங்ககிட்ட போய் அது கிடைக்குமா கிடைக்குமானா கிடைக்காது.
கொடுக்காதவங்கள்ட்ட போய் கொடுப்பியா கொடுப்பியான்னா கிடைக்காது. யார் கொடுக்கிறா, யார் நடத்துகிறா, யார் கூட இருக்கா, அவங்கள்ட்ட தான் கேட்கும். சார், இந்த கடையில கிடைக்கும் இந்த பொருள், அந்த கடையில தேடி போவாங்க. அந்த இடத்துல இருக்குதுன்னா அந்த இடத்துல தேடி போவாங்க. இருக்கிற இடத்துல இருந்து தான் கிடைக்கும். இல்லாத இடத்துல இருந்து நம்ம தேடுகிறோம். இல்லாததை பாருங்க, ஒரு இல்ல ஒரு பொருளை இல்லாத இடத்துல போய் தேடிக்கொண்டிருக்கிறோம். கர்த்தர் ஒருவரை நடத்தினார். அவர் உங்களையும் இன்றைக்கு நடத்துவார், உங்க பிள்ளைகளை நடத்துவார், உங்க பிள்ளைகளின் பிள்ளைகளை நடத்துவார். அந்த தேவன் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அந்த தேவன் நோக்கி பாருங்க. அவர் சொல்றது மறுபடியும் இந்த வார்த்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். கர்த்தர் ஒருவரே அவன் வழி நடத்தினார், அந்நிய தேவனோடு இருந்ததில்லை என்று சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. ஜனங்கள் அறிந்து கொண்டார்கள். அதுதான் பின்னாடி பார்க்கும்போது நீங்கள் சொன்னதெல்லாம் நான் கேள்விப்பட்டோம், ஓ கர்த்தர் எப்படி நடத்தினார் என்பதை பிள்ளைகள் சொல்ல ஆரம்பித்தாங்க. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒப்பு கொடுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் வழி நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஒப்பு கொடுப்பீங்க. நான் உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் ஒருவரே வழி நடத்துகிறவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்க உதவி செய்யும். நாங்கள் அறிந்தது போல எங்கள் பிள்ளைகள், எங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யும்படி இந்த காலை வேளையில ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வாரத்தின் கடைசி நாளில் இருக்கிறோம். உங்களுடைய வசனத்தை அனுப்பி கொண்டு நீ ஆசீர்வாதத்தில் நிரப்பும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். வல்லமையுள்ள வார்த்தைகளுக்கு ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலும் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். நீ நடத்துகிற தேவன் என்பதை அறிந்து கொள்ளட்டும். கழுகு தூக்கி சுமக்குவது போல இஸ்ரவேல் ஜனங்களை தூக்கி சுமந்து வந்ததை நீர் சொன்னத காரியத்தை நான் நினைத்து பார்க்கிறோம். அற்புதங்களை செய்ய இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற யாவரையும் ஆசீர்வதிங்க. இந்த வசனங்கள் கடந்து செல்லட்டும். பூச்சக்கரம் மீதும் தொனிக்கப்படும்படி செபிக்கிறேன். ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. கர்த்தர் ஒருவரை வழி நடத்தினார். இன்றைக்கு அவர் உங்களையும் குடும்பத்தை நடத்துவார். ஒப்பு கொடுங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.